அண்ணா யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி பாட்டு பாடுங்க. எங்க இருந்துங்க யோசிக்கிறீங்க? பாட்டு பாடணுமா? நீங்க கேட்டு செய்யாம இருப்போமா? செஞ்சிருவோம். ஒரு வழியா நம்ம ரெடி ஆயிட்டோம். பட் என்ன உள்ள கொஞ்சம் பதறுது, இருந்தாலும் கால் பண்ணி பாட்டை பாடிடுவோம். ஆனா பாட்டெல்லாம் பாட தெரியாது, முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கொண்டு போறேன். ஓகே வாங்க.
ஓ, குரலி வித்தையா?
யாரும் அப்படியே கொலாப்ஸ் பண்ணி போடுறேன் என் நம்பருக்குள்ளேயே. ஓகே ஓகே ரெடியா? மைக்கை கையில எடுத்துக்கிறேன்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஹலோ தலைவரே.
தலைவரே, ஆ உ உ. செத்த பையல, செத்த பையல.
சொல்லுங்க.
எங்க இருக்கீங்க?
யாரு?
எங்க இருக்கீங்க?
யாருங்க?
யாரோ யாரோ நான் யாரோ, என்னை விட்டு நீ வேறோ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தன்னந்தனியே நின்றாய் ஏற்பாரோ.
சிவாவா?
ஆனா நான் சிவா இல்லைங்க, நான் சிவா இல்ல.
சிவம் சிவம் சிவம், எல்லாமே சிவம் தான்.
சிவம் தானுங்களா?
எங்க இருக்கீங்க தலைவரே?
யாரும் கண்டுபிடிக்க முடியலீங்களே.
யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எங்களுக்கு என்ன பயமா? தலைவர் எங்க இருக்கீங்க?
யாரும் தெரியலங்க.
நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
மலைநூர்ல இருக்கேன்.
இன்னொரு பாட்டு பாடவா உங்களுக்கு?
புரியல.
இன்னொரு பாட்டு ஒண்ணு பாடவா உங்களுக்காண்டி?
ஆஹா, அவனா நீ?
நான் பாடுவேன், நான் பாடுவேன், நான் பாடுவேன்.
எங்க அவன் பாடுங்கன்றாங்க. நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது. தலைவர் உங்க பேரு?
நீங்க யாருங்க? யாருன்னு தெரியாம எப்படி பேர்லாம் சொல்றது?
நீ பாடுலாம் சொல்றீங்க, நான் பாடுனேன்ல, உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
எனக்கு இன்னும் பேர் வைக்கலங்க. கூகுள் ஷீட்ல டிசைட் பண்ணி இருக்கல.
நானே பண்ணிடுவேன். நான் ஒரு யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன். அதுக்காண்டி தான் ஒரு 10 நம்பர் செலக்ட் பண்ணி கால் பண்ணேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்ன சத்தம் இந்த நேரம்? ஒலியாய்.
பக்கத்துல என் ஃப்ரெண்டு பாத்ரூம் போயிட்டு இருக்கேன், அந்த சத்தம் தான், வேற எதுவும் இல்ல.
அப்பாடா,
நல்லா இருக்கீங்களா?
இல்லைங்க, ஏதோ சத்தம் கேட்டு சொன்னீங்கல்ல, பக்கத்துல என் ஃப்ரெண்டு பாத்ரூம் போயிட்டு இருக்கான், அந்த சத்தம் தான் கேக்குது.
யோ சிவா தானே நீ?
சிவாலாம் இல்லையா? ஆள் நான் ஒரு யூடியூபர். 10 நம்பருக்கு 10 நம்பர் நானா டைப் பண்ணி ஒரு நம்பருக்கு பாட்டு பாடணும். அதுல கிடைச்சால்தான் நீ அப்படி நம்ம ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம். உன் பேர் என்ன சொல்லு?
சரி, ராங் நம்பருங்க, வேணாம், நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், வைங்க.
பிஸியா இருக்கியா?
ஆமா.
சரி, முத்தம் கொடுத்துட்டு போ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணல.
புரியல.
ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு கட் பண்ணு.
இது மொத்தமா? இது மொத்தமா? இது மொத்தமா? யோ அவனா நீ? ஹலோ.
Super bro. ஆனா நீ யாருனே தெரியாதவங்க நல்லா பேசுற. Thank you bro. நாங்க ஒரு YouTube channel bro.
யூடியூபா?
YouTube channel bro.
YouTube channel name?
Bro, நாங்க task complete பண்ணணும் ப்ரோ.
YouTube.
ஒரு 10 நம்பருக்கு நாங்களா டைப் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி பாட்டு பாடணும், ஓகேவா?
Okay ஓகேங்க.
அதுக்காண்டி தான் பண்ணோம். சேனல் நேம் வந்து என்ன பண்ண போறோம் official, செக் பண்ணி பாருங்க.
என்ன பண்ண போறோம் அஃபிஷியலுங்களா?
ஆமாம் ப்ரோ.
சரி, okay.
Okay, thank you bro. ஒரு வழியா இதுக்கு நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபரும் கிடைச்சிட்டாப்ல. அவர் எப்படின்னு தெரியல, நல்லா பழனாப்ல. நெக்ஸ்ட் ஒரு நல்ல Video பார்ப்போம். பாய்.